புலம்பெயர் நாடுகளில் வாழும் அதிகளவிலான தமிழர்கள் தமது உடல் ஆரோக்கியம் குறித்து கவனம் செலுத்துவது மிகவும் குறைவு என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதன் காரணமாக உயிரிழக்கும் துயர சம்பவங்கள் பல நாடுகளில் பதிவாகியுள்ளன. தற்போது கனடா உட்பட ஐரோப்பிய நாடுகளில் நிலவும் கடும் குளிர் காரணமாக பல்வேறு விதமான வைரஸ் நோய்கள் பரவி வருவதாக அந்தந்த நாடுகளின் சுகாதார பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குளிர் அதிகரிப்பால் ஏற்படும் சளி, காய்ச்சல், மூக்கு ஒழுகுதல், இரைப்பை குடல் அலர்ஜி மற்றும் கோவிட் பத்தொன்பது போன்ற நோய் தொற்றுக்கள் அதிகரிக்கும் என்றும் சுகாதார பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் பிரான்சில் இருமலால் இளம் தமிழ் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த சோக சம்பவம் நேற்று முன்தினம் பதிவாகியுள்ளது. சாதாரணமாக இருந்த முப்பத்தெட்டு வயதான குடும்பஸ்தர் இரவு வேளையில் ஏற்பட்ட கடுமையான இருமல் காரணமாக அவதிப்பட்டுள்ளார். அது சாதாரண இருமல் என கருதி வைத்தியசாலை செல்வதை தவிர்த்துள்ளார். எனினும் நித்திரைக்கு சென்றவர் நிரந்தரமாக உயிர் பிரிந்துள்ளார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அவர் மிகவும் உடல் ஆரோக்கியமான நிலையில் இருந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பிரான்சில் நோய் தொற்று காரணமாக பெருமளவானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அவ்வாறான நோய் அறிகுறிகள் ஏற்பட்டால் உடன் வைத்தியரை நாடுமாறு மக்களிடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று ஜெர்மன் மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகளில் குளிரான காலநிலை காரணமாக நிமோனியா அலை ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மைக்கோபிளாஸ்மா பாக்டீரியாக்களின் தூண்டுதல்களால் இந்த பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் மிகவும் தாமதமாகத்தான் தங்களுக்கு கடுமையான நோய் தொற்று இருப்பதை உணர்கிறார்கள். பலர் இருமல் போன்ற நீண்டகால அறிகுறிகளை பரிசோதிக்க மருத்துவரிடம் செல்வதில்லை. கடுமையான சளியை இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று மருத்துவர் எச்சரிக்கிறார். கவனிக்காமல் விட்டால் நோய்க்கிருமிகள் நுரையீரலை தவிர மற்ற உறுப்புகளையும் தாக்கி இதய, தசை மற்றும் கணையத்தின் வீக்கத்தை ஏற்படுத்தும். கோடையுடன் ஒப்பிடும்போது குளிர்காலத்தில் நிமோனியா நோயாளிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது. பதினைந்து முதல் இருபது நோயாளிகள் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்ததால் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்க நேரிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவாச நோய் தொற்றுகள் மற்றும் நிமோனியா கூட அதிகரித்திருப்பது கொரோனா நோய் தொற்றின் பின் விளைவுகளா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது எனவும், நீண்டகால சளி இருமல் இருப்பவர்கள் உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு செல்லுமாறும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.